தாம்பரம் அருகே வடமாநில கூலி தொழிலாளர்களிடம் கத்தியை காட்டி மிரட்டி செல்போன் மற்றும் பணம் பறித்த மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சேலையூர் ஐஏஎஃப் சாலை ரிக்கி கார்டன் பகுதியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் அடுக்குமாடி குடியிருப்பில் இருபத்தி நான்கு வயதான தீனதயாளன் என்பவர் மேஸ்திரி வேலை செய்து வருகின்றார். இவர் நேற்று சேலையூர் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்துள்ளார். அதில் நேற்று முன்தினம் இரவு அடையாளம் தெரியாத மூன்று நபர்கள் புதிதாக கட்டப்பட்டு வரும் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடத்தின் உள்ளே வந்து கத்தியை காட்டி மிரட்டி கட்டிடத்தில் வேலை செய்து கொண்டிருந்த வடமாநில தொழிலாளர்கள் வைத்திருந்த ஆறு செல்போன்கள் மற்றும் பதிமூன்றாயிரம் பணத்தை பறித்து கொண்டு அங்கிருந்து தப்பிச் சென்றதாக புகாரில் குறிப்பிட்டுள்ளார். இதனையடுத்து சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த சேலையூர் போலீசார் அந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளை சேகரித்து சேலையூர் பகுதியில் ஐஸ் வியாபாரம் செய்து வந்த முப்பத்து மூன்று வயதான மணிகண்டன், கொத்தனார் வேலை செய்து வந்த இருபத்தி ஐந்து வயதான கர்ணா, எலக்ட்ரீஷியன் வேலை செய்து வந்த கீரல் என்கின்ற அஜித் ஆகிய மூன்று பேரையும் கைது செய்து அவர்களிடமிருந்து மூன்று செல்போன்கள், இரண்டு கத்திகள் பறிமுதல் செய்து தாம்பரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.